அதிகாரத்திற்கு வரும் புதிய உள்ளூராட்சி நிர்வாகங்கள். சமீபத்தில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரப்பூர்வ பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் இரண்டாம் திகதி ஆரம்பமாவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி உள்ளூராட்சி மன்றங்களில் பெரும்பான்மையை பெற அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் அந்த சபைகளின் முதல்வர், துணை முதல்வர், தவிசாளர் மற்றும் துணை தவிசாளர் பதவிகளுக்கு பரிந்துரைக்கப்பட்ட நபர்களின் பெயர்களை சமர்ப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளன. அர்ஜுனாவின் நாடாளுமன்ற உறுப்புரிமை. நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனாவின் பதவியை ரத்து செய்ய உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை ஜூன் இருபத்தி ஆறாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள மேல்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த மனு இன்று நீதியரசர்களான மாயாதுன்னே கொரையா மற்றும் மகேன் கொபல்லாவ ஆகியோர் அடங்கிய மேல்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன் விசாரிக்கப்பட்டுள்ளது. கரக் கட்டாவிடம் முப்பது கோடி கேட்ட தேசபந்து. பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மற்றும் முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் ஆகியோர் பிரபல பாதாள உலக குழுவின் தலைவர்களான ஹரக் கட்டாவிடம் முப்பது கோடி ரூபாய் பணம் கோரியதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் ஹரக்கட்டா வழக்கு விசாரணைக்காக இன்றைய தினம் போலீசாரால் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட நிலையில் அங்கிருந்து வெளியேறி செல்லும் போது ஊடகங்களை பார்த்து மேற்கூறிய கருத்தை சொல்லி சென்றுள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கோ தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கோ ஆதரவில்லை. தமிழ் மக்களின் அடையாளங்களை அழிக்க முயலும் தேசிய மக்கள் சக்திக்கோ சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமில்லாத தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கோ இ பி டி பி ஆதரவளிக்கப் போவதில்லை என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் தெரிவித்தார். யாழ் ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை கூறினார். கைவிடப்பட்டது ஆனையிறவு உப்பள ஊழியர்கள் கவனஈர்ப்பு போராட்டம். ஆனையிறவு தேசிய உப்பள ஊழியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று கிளிநொச்சி மாவட்ட அரச அதிபர் சுப்பிரமணியம் முரளிதரன் அவர்கள் தெரிவித்தார். கிளிநொச்சி ஆனையிறவு உப்பளத்தில் கடந்த ஒன்பது வருடங்களுக்கு மேலாக பணியாற்றும் தற்காலிக பருவகால ஊழியர்கள் தங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை இன்று ஆனையிறவு உப்பளத்தின் முன்பாக முன்னெடுத்து உள்ளனர். மாடியிலிருந்து குதித்து உயிரிழந்த கொட்டாஞ்சேனை மாணவி. கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி ஆறாவது மாடியிலிருந்து குதித்து உயிரிழந்த டில்சி அம்சிகா என்ற பதினாறு வயது மாணவியின் மரணம் தொடர்பில் ஆராய பத்து பேர் அடங்கிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கொட்டாஞ்சேனையில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் திகதி பாடசாலை மாணவி தவறான முடிவெடுத்து உயிரிழந்த சம்பவம் நாட்டில் பாரிய அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. உயிரை மாய்த்த மாணவி பம்பலப்பிட்டியில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்று வந்த காலப்பகுதியில் அந்த பாடசாலையின் ஆசிரியரால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகியுள்ளமை தெரிய வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.